Hi friends, welcome to Vidya Soban vlogs. நேத்திக்கு கதையோட தொடர்ச்சியை கேட்கலாம். அதாவது வந்து திரிஷா அப்பா கிட்ட போனாலா இல்லை கௌதம கல்யாணம் பண்ணிக்கிறாளா அப்படிங்கிறது தான் நேத்தியோட கதையாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சிருது. எப்படின்னு கேட்கலாம். கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் இருபத்தி மூணு. அச்சம், மடம், நாணம் இம்மூன்றும் பெண்ணின் நற்குணங்கள் என்று சொல்லி கடந்த கால பெண்களை ஆண்கள் அடிமையாக வீட்டுக்குள் அடைத்து வைத்தனர். தயக்கம், கூச்சம், பயம் இம்மூன்றால் இக்கால பெண்கள் தனக்குத்தானே ஒரு கடிவாளத்தை போட்டுக்கொண்டு ஆண்களுக்கு அடிமையாக இருக்கின்றனர். இப்படியாக முடங்கி கிடக்கும் பெண்ணாக நான் இருக்க மாட்டேன். எதையும் சந்திக்க முடிவெடுத்த திரிஷா, நான் மனைவியாக ஒரு நிமிடம் வாழ்ந்தாலும் போதும், அதுவும் உன் மனைவியாக என்றாள் திரிஷா. வெறும் பதினேழு நிமிடத்தில் எடுத்த முடிவு பதினேழு ஆண்டுகள் வளர்த்த அப்பா அம்மாவை தூக்கி எறிகின்ற முடிவு என்பதை உணர்ந்து கொள் என்றான் கௌதம். அப்பா அம்மா வெறும் ஆதார் கார்டு மாதிரி, அடையாள கார்டு அவ்வளவுதான். வரக்கூடிய கணவன் ஏடிஎம் கார்டு மாதிரி ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் பயன்படுபவன் என்றாள் திரிஷா. இப்படியாக பேசிக்கொண்டே இருக்க மணி பதினொன்று முப்பது ஆகிறது. பெண் புத்தி பின் புத்தி என்று நம்பிய ஆண் புத்தி முன்புத்தி திருமணம் செய்து கொள்வதே சரியான முடிவு என முடிவெடுத்த கௌதம் உடன் பணிபுரிந்த தோழன் ரவிக்கு உதவி கேட்டு போன் செய்து நடந்த விவரத்தை கூறினான். அவனும் சரி என்று கூறிவிட்டு அப்பா அம்மாவிடம் தகவல் சொல்லிவிடுகிறேன், என் ஊருக்கு போங்க பார்க்கலாம் என்று ரவி கூறினான். கம்பம் குமிளி நெடுஞ்சாலையில் தமிழகத்தையும் கேரளாவையும் இணைந்து கூடும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தாயின் மடியில் தவழும் பசுமை நிறம் அழகு, ஜில்லென்ற சிலருக்கு காற்றின் சிரிப்பழகு, தத்தி நடைபோடும் அருவிகள் நிறைந்த நடையழகு, குயில்கள் பறவைகள் பாடும் தமிழழகு என ஜான் பென்னிகுயிக் பெற்றெடுத்த பத்து மாத தங்கமான கூடலூர் லோயர் கேம்ப் பகுதிதான் ரவியின் சொந்த ஊர். காதலர்கள் அந்த ஊரை தேர்ந்தெடுக்க காரணம், காதலர்களை தேடுவோர் அனைவரின் பார்வை சென்னை, கோவை போன்ற பெருநகரங்களை நோக்கியே இருக்கும். கூடலூர் போன்ற நகரங்களை யோசிக்க மாட்டார்கள் என்பதால் கௌதம் அந்த ஊரை தேர்ந்தெடுத்தான். சங்கரன் கோவிலிலிருந்து நகர பேருந்துகளில், அதாவது டவுன் பஸ்ஸில் மட்டுமே பயணித்து கூடலூர் செல்வது என்பது கௌதமின் அடுத்த திட்டம். இது ஏன் என்று கேட்டால், காதலரை தேடுவோர் அனைவரின் பார்வையும் மப்சல்னு சொல்லக்கூடிய தொலைதூர பேருந்தின் மீதே இருக்குமே ஒழிய டவுன் பஸ்களை கண்டு கொள்ள மாட்டார்கள். அடுத்தது பணம். பணமாக கௌதமின் கையிருப்பு வெறும் முப்பது ரூபாய். பணத்திற்கு என்ன செய்வது என்று திரிஷாவிடம் கேட்டான். அவள் கழுத்தில் கிடந்த தங்கச் செயினை காண்பித்து இரண்டு சவரன், இதை விற்று விடலாம் என்றாள். சங்கரன் கோவிலில் கடைகளில் எல்லாரும் அப்பாவுக்கு தெரிந்தவர்கள். ஆகையால் இங்கே விற்க முடியாது. ராஜபாளையம் சென்று விற்பனை செய்வது என்று முடிவெடுத்து ராஜபாளையம் செல்லும் நகர பேருந்தில் ஏறியவர்களை கரிவலம் வந்த நல்லூரில் இறக்கிவிட்டனர். அதுவரைதான் வைத்திருந்த முப்பது ரூபாய்க்கு இருவரும் பயணம் செய்ய முடிந்தது. கரிவலம் வந்த நல்லூரில் இறங்கியவர்கள் தங்க கடைகளை தேடி பிடித்து ராஜா ஜுவல்லரிக்கு சென்று கேட்க காதலர் இருவரையும் மேலும் கீழுமாக பார்த்த கடைக்காரர், நாங்கள் நகைகள் சேல்ஸ் ஒன்லி, பழைய தங்க நகைக்கு விலைக்கு வாங்குவதில்லை என்று கையை விரித்தாள். மொபைலை விற்று அந்த ரூபாயில் ராஜபாளையம் வரை செல்வோம் என்று முடிவெடுத்து பக்கத்தில் இருந்த ராஜலட்சுமி மொபைல் கடைக்கு சென்று மூவாயிரம் மதிப்புள்ள மொபைலை ஐநூறுக்கு விற்றுவிட்டு வெளியே வந்தவர்கள் மொபைலை விற்று ஏமாந்தது போல் நகையை விற்று ஏமாற்றம் அடைவதை தவிர்க்க அடகு வைக்க முடிவெடுத்து ராஜபாளையம் செல்ல நகரு பேருந்துக்காக கரிவலம் வந்த நல்லூரில் மறைமுகமாக காத்திருந்தனர். என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய காதலருடன் நாமும் கூடலூர் செல்வோமா? வாருங்கள். என்னடா பாரதி ராஜா டைலாக் மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நிஜமா இவங்க கூடலூர் போய் அடுத்து இவங்க திருமணம் தானா இல்லை என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த கதையோட அடுத்த தொடர்ச்சியில் கேட்கலாம். இந்த கதையோட எல்லா பாகங்களோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.